Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் எல்லாமே இருக்கு அப்படின்றத நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக யூனிக்கான ஒரு ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நீங்கள் முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக அது அமையும். வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் மார்ச் மாதம் முதல் தேதி 2024ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் மாசி மாதம் 18ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினங்க. முருகன் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. மேலும் தேய்பிறை சுபமுகூர்த்த நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த மாதிரி சந்திராஷ்டம தினத்துல நீங்க முக்கியமான சில விஷயங்களை கவனிக்கும் போது இன்றைய நாள் உங்களுக்கு அழகாக மாறும். அது என்ன விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக உங்க மனசுல வந்து தேவையில்லாத சிந்தனைகளை வந்து நீங்க அகற்றிக்கொள்ள வேண்டியது முதல் விஷயம் நண்பர்களே. குப்பை எப்படி சேர்ந்தா வீடு வந்து எப்படி வந்து உங்களுக்கு பார்க்க நல்லா இருக்காதோ அந்த மாதிரி உங்க மனசையும் வந்து நீங்க சுத்தமாக குப்பை இல்லாத அளவுக்கு தேவையில்லாத சிந்தனைகளை நீங்க வந்து கண்டிப்பாக கழித்து விட்டு இன்றைய நாளை வந்து சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளணுங்க. உங்க மனசுல என்ன இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, நீங்கள் உண்டு உங்க வேலையில் உண்டு என்று நிம்மதியாக இருக்கிற வழிமுறைகள் தான் இருக்கணுங்க. உங்களுடைய அனுபவம் வாய்ந்த வேலைகளை மட்டும் செய்து கொண்டு இன்றைய தினத்துல வந்து தேவையில்லாத ப்ரெஷர்லாம் நீங்க குறைச்சிக்கிறது நல்லதுங்க. உங்க அனுபவம் வாய்ந்த பணிகள்லாம் நீங்க வந்து எந்த விதமான காரிய சிந்தனைகளாலும் தாமதமாகாமலும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா மிகச் சுலபமாக சீக்கிரமாக சில காரியங்கள் வந்து முடிச்சிடுவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட நீங்க இருந்திருப்பீங்க. ஆனா அந்த காரியங்கள் கூட உங்களுக்கு சில காரணங்களால இழுபறியாக மாறும். அப்போ உங்க மனசுல தேவையில்லாத சில சிந்தனைகள் வந்து உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, கரெக்டான ஃபோக்கஸ்ல உங்க அனுபவம் வாய்ந்த வேலைகளை நீங்க சிறப்பாக செய்து முடிப்பதில் கொஞ்சம் முன்னுரிமை கொடுத்து செயல்படுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட், நல்ல ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தேவையில்லாத சில நடக்காத விஷயங்களை நீங்க நடந்ததாக நினைச்சு கொண்டு கற்பனையில வந்து சில மன வருத்தங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். சிந்தனையின் போக்குல கவனமாக இருக்கணுங்க. முதலாவது விஷயமா இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. நீங்க எந்த காரியங்கள் செய்தாலும் அதுல ஒரு விதமான ஆர்வமில்லாத சூழ்நிலை ஏற்படும் போது உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகள் பக்கம் உங்க மனசை வந்து டைவர்ட் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியங்க. குழந்தைகள் கூட பழகும் போதும் பேசும்போதும் கொஞ்சம் பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டுங்க. குழந்தைகள் கூட மட்டுமல்ல, நீங்க பேச்சுல ரொம்ப நிதானமா இருக்க வேண்டியது இன்னைக்கு ரெண்டாவது விஷயங்க. உங்க வீட்டு குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், உறவினர்கள் யாரு கூட பேசும்போதும், உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் கூட, உயர் அதிகாரிகள் கூட பேசும்போதும் சரிங்க, உங்க வியாபாரத்தில் இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் அல்லது உங்க கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்கள்கிட்ட பேசும்போதும் நீங்கள் பொறுமையாக சண்டை சச்சரவுகள் இல்லாமல் வாக்குவாதங்கள் ஏற்படுத்திக் கொள்ளாமல் நிதானித்து செயல்பட வேண்டும். கனிவா அன்பா பேசணுங்க. தேவையில்லாத வார்த்தைகளை இன்னைக்கு விட்டுறக்கூடாது. வார்த்தைகளை கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. உங்களுடைய நிறை என்ன, உங்களுடைய குறை என்ன, எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால இந்த தினம் நீங்கள் அதுக்கான வழிமுறைகளை வந்து நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றுவது ரொம்ப முக்கியங்க. புதுசாக எதுவும் ட்ரை பண்ண வேண்டாம். உங்க குறைகளை வந்து தவிர்ப்பதற்கான திட்டங்களை மேற்கொண்டு நீங்கள் வழக்கமான வேலைகளை முதல்ல முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து இன்றைய தினம் பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபடலாங்க. ஏன்னா பொழுதுபோக்கில் அதிகமான நேரத்தை செலவிட்டாலும் அது உங்களுக்கு உங்களது பதற்றத்தை வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும். ஏன்னா வேலை முடியல அப்படின்னா உங்களுக்கு நிறைய வேலைகள் முடிக்கணுங்கிற அந்த டென்ஷன் அதிகமாயிருங்க. அதனால அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. உங்களது எக்ஸ்பீரியன்ஸை பயன்படுத்தி உங்கள் வேலைகளை முடித்துவிட்டு அது சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த வேலைகள் ஏதாவது பிழை இருக்காங்கிறத நீங்களே ஒரு செக் பண்ணிக்கிறது, ரீசெக் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக சில சங்கடங்களையும் தவிர்க்க முடியும். வார்த்தைகளை கவனமாக இருக்கணுங்க. அது ரெண்டாவது விஷயம். மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. நீங்கள் வந்து முன்கோபத்தோடு செயல்பட்டீங்க அப்படின்னா அந்த காரியங்களை வெற்றிகளை பெற முடியாது. அதனால கோபத்தை மனசுலேருந்து தள்ளி வைத்து விட்டு உங்கள் காரியங்களை கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. கோபம் காரணமாக நீங்கள் வந்து சில தவறான முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. எந்த முடிவும் இன்னைக்கு நீங்கள் எடுக்கக்கூடாதுங்க. அது மிக மிக முக்கியம். நீங்கள் வந்து வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யுங்கள். புதிதாக மீட்டிங் ஏற்படுத்தி கொண்டு பேச்சுவார்த்தைகள் நடத்துறது, புதிதாக ஏதாவது முடிவு எடுக்கிறதுலாம் இன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டாம். நாளை நீங்கள் செய்து கொள்ளலாம். இன்னைக்கு ஒரு நாள் தாங்க உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இன்னையோட முடிஞ்சிருது. அதனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் முக்கியமான முடிவு எடுக்கிறதுனாலும் சரி, அதை முக்கியமான செலவு செய்யறதுனாலும் சரி, நாளைக்கு வரைக்கும் நீங்கள் தள்ளி போகிறது நல்லதுங்க. வியாபாரத்தில் சின்ன மந்தமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டாலும் அதை நினைத்து நீங்கள் கவலை கொள்ள தேவையில்லைங்க. ஞாபகம் மறதினால சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். அதுக்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. அதனால எழுதி வைத்துக்கொண்டு என்னென்ன காரியங்கள் செய்யணுங்கிறத, என்னென்ன முக்கியமான விஷயங்கள் செய்யணுங்கிறத எழுதி வைத்துக்கொண்டு செயல்படுவது உங்களுக்கு சில மறதி சம்பந்தமான பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி தருங்க. விவேகம் தான் உங்களுக்கு முக்கியங்க. இன்னைக்கு வேகம் தேவையில்லை. பொறுமை, விவேகம் ஆகியவற்றை அணிகலன்களாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்காக தியானம், யோகா போன்றவற்றை செய்வது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டை தருவதாக அமையுங்க. பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபடுவது, இறை வழிபாடுகள் செய்வது, இஷ்ட தெய்வங்களை வழிபடுவது போன்றவற்றையும் செய்யலாம். உங்களுக்கு கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கல அப்படின்னா அதன் மூலமாக சில சங்கடங்கள் உங்களுக்கு வந்து சேரலாங்க. ஆனால் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் தான் ராஜா மாதிரி செயல்பட முடியும். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் கடைசியான மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பணத்தை லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் இன்னைக்கு பெறுவீங்க. அதனால என்ன பண்ணணும்னா பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்கணுங்க. ரொம்ப முக்கியமான செலவுகளை மட்டும் செய்யுங்க. மற்ற செலவுகளை நாளைக்கு வரைக்கும் தள்ளி போகிறது உங்களுக்கு நல்லதுங்க. முக்கியமான சில முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை இன்னைக்கு செய்யாதீங்க. ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா இன்னைக்கு பண்ணாதீங்க. சில பேர் உங்க ஆசையை தூண்டி விட்டு இன்னைக்கு ஒரு நாள் தான் ஆஃபர் இருக்குன்னு சொல்லிட்டு சில விஷயங்களை வந்து இன்வெஸ்ட் பண்ண வைப்பாங்க, அல்லது சில பொருட்களை வாங்க வைப்பாங்க. அதெல்லாம் செய்யாம பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்க வேண்டியது இன்னைக்கு மிக முக்கியங்க. ஸோ இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக உங்களது இல்லற வாழ்க்கை மட்டுமல்ல, உங்களது குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்து உறவுகளுடனும் நீங்கள் இன்றைய தினம் சிறப்பாக இன்றைய நாளை வந்து சங்கடம் இல்லாமல் மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக நீங்கள் பிங்க் கலரை பயன்படுத்திக்கலாங்க. பிங்க் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் 6 இன்னைக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் தேவையில்லாத சிந்தனைகளை ஏற்படுத்திக் கொண்டு குழப்பங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. தெளிவாக உங்களது காரியங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. எக்ஸ்பீரியன்ஸை பயன்படுத்தி உங்கள் வழக்கமான காரியங்களை முதல்ல முடிச்சிருங்க. தேவையில்லாத சிந்தனைகளை மனதிலிருந்து அகற்றிவிட்டு பிடித்தமான விஷயங்களை இன்னைக்கு நீங்கள் ஆர்வம் செலுத்துங்க. இந்த தினம் உங்கள் செயல்பாடுகள் ஒரு விதமான ஆர்வம் இல்லாத சூழ்நிலை கூட ஏற்படலாங்க. டல்லான சூழ்நிலை இருக்கும். அதெல்லாம் நீங்கள் மறந்துட்டு உங்களுடைய வழக்கமான வேலைகளை முதல்ல முடிக்கிறதுல கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இன்னைக்கு சிறந்த ஒரு நாள் உங்களுக்கு. இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து உத்தரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் பொறுமை, நிதானம் ஆகியவை கண்டிப்பாக உங்களுக்கு வேணுங்க. குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்கள் சொந்த பந்தங்கள், உங்களது நண்பர்கள் கூட பழகும்போது, குறிப்பாக குழந்தைகள் கூட பழகும்போது கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். குழந்தைகள் மூலமாக அதிகமான டென்ஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் பொறுமையாக குழந்தைகள் கூட பழகும்போது இருக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வேகமே நீங்கள் காட்ட தேவையில்லைங்க. விவேகமாக மெதுவாக ஒவ்வொரு காரியங்களாக முடிக்க முயற்சிகள் மேற்கொண்டால் உங்களுக்கு விவேகம் நல்ல வெற்றியை தரும். ஞாபக மறதினால சில பிரச்சனைகள் வருங்கிறதுனால உங்கள் முக்கியமான விஷயங்கள்லாம் எழுதி வைத்துக்கொண்டு நீங்கள் அதுக்கான பிரகாரம் ஒவ்வொன்றாக ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு நீங்கள் காரியங்களில் முழுமையாக வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் வியாபாரத்தில் கொஞ்சம் மந்தமான சூழ்நிலை இருக்கும்போது அதை நீங்கள் பொறுமையாக இருந்து ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.